வணக்கம் மக்களே. செப்டம்பர் மாதம் துவங்கிவிட்டாலே தொடர்ச்சியாக பண்டிகைகள் வரிசை கட்டி கொண்டு வந்து நிற்கக்கூடிய மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம். அதாவது விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, தீபாவளி, ரம்ஜான், பொங்கல், கிறிஸ்துமஸ் அப்படின்னு தொடர்ச்சியாக இனி வரக்கூடிய காலங்கள் பண்டிகை காலங்கள் தான். ஸோ ஒரு சாமானியனுடைய முதற்கட்ட அவனுடைய நிலைமை என்னன்னா, பண்டிகையை சொந்த ஊர்ல போய் கொண்டாடணும் அப்படிங்கிறது அவனுடைய முதலாவது ஆசை. அப்பா அம்மா கூட போய் பண்டிகையை கொண்டாடணும் தான் எல்லாருமே நினைக்கிறார். அதுவும் குறிப்பாக தற்போது சென்னை வாசிகளுடைய முதற்கட்ட தேர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரயிலில் போய் பயணம் பண்ணி சொந்த ஊருக்கு போகுது. ஏன் சென்னை வாசிகளுடைய முதற்கட்ட தேர்வு ரயிலா இருக்குன்னா, தற்போது இருக்கக்கூடிய இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் சென்னையிலிருந்து 35-40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஸோ அவ்வளோ தூரம் போய் அவர்கள் வந்து பஸ்ஸை பிடித்து செல்வது அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டம். மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டிட்டு அவ்வளோ தூரம் போறதுங்கிறது வந்து மிகப்பெரிய கஷ்டமான வேலை. அதுவும் ஆட்டோ டாக்ஸி எல்லாம் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 1000-2000 ரூபாய் பிடிங்கிட்டு விட்டுருவாங்க. ஸோ அதனால் மக்கள் முதற்கட்ட தேர்வு, சென்னை வாசிகளுடைய முதற்கட்ட தேர்வுங்கிறது சென்னை எக்மோர்ல இருந்து ட்ரெயின்ல போயிடலாம் அப்படின்னா. அதுவும் குறிப்பாக இந்த தென் மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி பொங்கலுக்கு ஒரு 90 நாட்களுக்கு முன்பதாகவே ட்ரெயின் டிக்கெட்டை முன்பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விறுவிறுப்புல இருப்பாங்க. அப்பதான் அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். ஆனா இந்த ட்ரெயின் புக்கிங் ஆரம்பித்த ஒரு 5 நிமிடங்களிலே பாத்தீங்கன்னா இந்த தென் மாவட்டங்களுக்கு குறிப்பாக பண்டிகை காலத்துல அந்த புக்கிங் எல்லாமே விற்று தீர்ந்துவிடும், எல்லா டிக்கெட்டுமே நிரம்பிவிடும். ஸோ அதனால் அவர்கள் அடுத்த கட்ட தேர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அரசு பேருந்தும் இந்த ஆம்னி பேருந்தும். சற்று வசதி படைத்தவர்களாக இருந்தாங்கன்னா அவங்க ஆம்னி பேருந்துல பயணம் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ ஏன் இந்த ஆம்னி பேருந்து எல்லாரும் தேடி போறாங்க அப்படின்னா, சொகுசு, வசதி மற்றும் குறித்த நேரத்துல கடைசி நேரத்துல பயணம் பண்ணும்போது குறித்த நேரத்தை கொண்டு விட்டுருவாங்க அப்படிங்கிறதுக்காக மெஜாரிட்டியான பொதுமக்கள் வந்து ஆம்னி பேருந்துகளை தேர்வு பண்றாங்க. ஆனால் சமீப காலமாக இந்த ஆம்னி பேருந்து அப்படிங்கிற அந்த பேரே வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளாயிட்டு இருக்கு. சற்று முன் தான் இந்த வெளி மாநிலங்களில் பதிவு செய்யப்பட்ட ஆம்னி பேருந்துகளை வந்து அரசு வந்து ஒரு கடுமையான நெருக்கடி கொடுத்து எல்லா ஆம்னி பேருந்துகளையுமே வந்து தமிழ்நாட்டு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பதிவெண் கொண்டதாக மாற்றுங்கள், நாகாலாந்து மற்றும் அதர் ஸ்டேட்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வண்டிகளை தமிழ்நாட்டில் இயக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதற்கு ஆம்னி பேருந்து அமைப்பாளர்களும் இயக்குநர்களும் வந்து ஒத்துக்கொண்டு தமிழ்நாட்டுக்கு மாத்தினாங்க. அதுக்கு பல லட்ச ரூபாய் செலவு பிடித்தது. இருந்தாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு ஆம்னி பேருந்தை வந்து தமிழக பதிவெண் கொண்டதாக மாற்றினார்கள். ஆனால் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஒன்றிய அரசு சத்தம் இல்லாமல் இந்த சுங்கச்சாவடியுடைய கட்டணங்களை, அதாவது டோல்கேட் ஃபீஸை வந்து சத்தம் இல்லாமல் உயர்த்திருக்காங்க. அதாவது இந்த டோல்கேட்டுடைய கட்டணங்கள் வந்து கிட்டத்தட்ட 5லிருந்து 7% வரைக்கும், 7% வரைக்கும் உயர்த்தப்பட்டிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா விலை மதிப்புல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 ரூபாயிலிருந்து 150 ரூபாய் வரைக்கும் ஒரு நடைக்கு, அதாவது ஒரு சிங்கிளுக்கு உயர்த்தப்பட்டிருக்கு. இது ஆம்னி பஸ் மற்றும் சாதாரண ஒரு சாமானியனை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. இப்போ ஒருத்தர் சென்னையிலிருந்து நாகர்கோவிலுக்கு குடும்பத்தோட போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆம்னி பஸ் போறாரு அப்படின்னா குறைந்தது ஒரு ஆளுக்கு ஒரு டிக்கெட் வந்து 1000லிருந்து 1500 ரூபாய் ஆகும். நான் 3 பேர் பிளஸ் ஒரு 4 பேர் போறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6000 ரூபாய் செலவாகிறது. ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலை இந்த டோல்கேட் கட்டணமும் உயர்த்தினா ஆம்னி பஸ் உரிமையாளர்களால் வேற வழி இல்லாமல் அவர்களும் கட்டணத்தை உயர்த்தக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள், ஆளாக்கப்படுகிறார்கள். ஸோ இந்த கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சாதாரண ஒரு தனி மனிதன் மத்தியில தான் தலையில தான் வந்து விடியுது. வேற வழி இல்லை, எப்படியும் ஊருக்கு போயாகணும், பண்டிகையை சொந்த ஊர்ல கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. சரி போய் செத்து ஒளி அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை கொடுத்துட்டு போறாங்க. கடைசியில் வந்து இந்த சாபத்துக்குள்ளாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ் உரிமையாளர்களும் அந்த டிரைவர்களும் தான். அவர்கள் தான் வந்து மிகப்பெரிய அளவில் மக்களுடைய சாபத்திற்கு உள்ளாகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா நீ ஆம்னி பஸ்காரங்களுக்கு முட்டு கொடுக்குறியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனல்லே சமீபத்தில் ஆம்னி பஸ் அதாவது பர்வீன் டிராவல்ஸ் உரிமையாளர் ஒரு பேட்டி எடுத்திருந்தார். அவரும் சொல்லியிருந்தார், இந்த தொழிலை வந்து யாராலும் ஒருவர் புதிதாக இந்த தொழிலை தொடங்கி நடத்தி அதில் வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிற ஒரு பதிவை போட்டிருந்தாரு. அதுவே நீங்க பார்த்திருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், லிங்கை கொடுக்குறேன், தயவு செய்து போய் பாருங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு ஒடுக்கப்பட்ட நிலையில தான் வந்து இந்த ஆம்னி பஸ் தொழில் அப்படிங்கிறது இருக்கு. உங்களுக்கே தெரியும், மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்கள்லாம் இந்த ஆம்னி பஸ் தொழிலிருந்து விலகிட்டாங்க. SRM, KPN போன்ற நிறுவனங்கள்லாம் பெரிய அளவில் அந்த தொழிலை முன்பு இருந்த அளவுக்கு ஈடுபடலை. KPN திரும்ப வந்திருக்காங்க. ஆனால் SRM முற்றிலுமாக அந்த தொழிலை விட்டு வெளியேறிவிட்டார்கள். ஸோ இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. மேலும் இந்த டோல்கேட் கட்டண உயர்வு அப்படிங்கிறது வந்து மிக பெரிய அளவில் கண்டிக்கத்தக்கது. இதை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மற்றும் ஒன்றிய அரசுல கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இதை வன்மையாக கண்டிக்கணும். அதாவது இந்த டோல்கேட் கட்டணத்தை உயர்த்துவதற்கு வந்து இந்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வந்து அந்தந்த டோல்கேட்டுகளுக்கு வந்து சுயமாக ஒரு உரிமை கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க வந்து ஒவ்வொரு ஆண்டிலும், அதாவது மார்ச் மாத இறுதியிலும் செப்டம்பர் மாத துவக்கத்திலும் நீங்களாகவே அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு இந்த கட்டணத்தை உயர்த்தி கொள்ளலாம், வருடத்திற்கு 2 முறை உயர்த்தி கொள்ளலாம் ஒரு ஃப்ரீடமை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்தி இந்த நிறுவனங்கள் வந்து கடுமையாக கட்டணத்தை உயர்த்துகிறது. டோல்கேட்டை கூட்டும் போது என்ன ஆகும்? அல்டிமேட்டா நம்மளுடைய பெட்ரோல், டீசல், காய்கறிகள் எல்லாமே விலை உயரும். ஸோ இதனால இது வந்து தனி மனிதனுடைய தலையில தான் விடியக்கூடிய ஒரு செயலாகும். இது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க விஷயம். ஒவ்வொரு வருடமும் இப்படி கூட்டிக் கொண்டே போனால் இதற்கு என்னதான் விடிவு அப்படிங்கிற ஒரு கேள்வி சாமானிய மத்தியில். அதாவது ஒரு டோல்கேட் கட்டணம் அப்படிங்கிறது எதற்காக வசூலிக்கப்படுகிறது? அந்த ரோடை கிட்டத்தட்ட 40-50 கிலோமீட்டருக்கு ஒரு ரோடு போடுறாங்கன்னா அதற்கு ஆகக்கூடிய செலவு, அதை வசூலித்துக் கொள்வதற்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு நீங்கள் அந்த இடத்துல ஒரு டோல்கேட்டை அமைத்து மேலும் வந்து அந்த சாலையை பயன்படுத்துறதுக்கு சில வசதிகளை செய்து கொடுக்கணும் அப்படின்னு தான் இருக்கு. ஆனால் இந்த வசதிகள்லாம் எல்லா டோல்கேட்ல இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நம்ம போரூர் டோல்கேட் எடுத்துக்கோம், ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி பரனூர் டோல்கேட்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது வசதியாக இருக்கா? ஒன்றுமே இல்லை. இந்த 2 டோல்களுமே எனக்கு தெரிந்து உடனடியாக தமிழக அரசு உடனடியாக அதை வந்து அவசர சட்டத்தை பயன்படுத்தி இந்த டோல்கேட்டுகளை நீக்க வேண்டும். மேலும் ஒரு சாமானிய மனிதனுடைய கேள்வி என்னன்னா, ஆல்ரெடி நம்ம வாகனத்துக்கு 8% சாலை வரி கட்டுறோம்.
சாலை வரி கட்டினதுக்கு அப்புறம் நீங்க டோல்கேட் வரி, சுங்க கட்டணம் அப்படின்னு வசூலிக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனசாட்சி உங்களை கேள்வி கேட்கலையா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தனி மனிதன் மத்தியிலுமே இந்த கேள்வி எழுது. இது ஒரு நியாயமான கேள்வி. சாலை வரியும் செலுத்திவிட்டு சுங்க கட்டணமும் வசூலிப்பது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற கேள்வியை கண்டிப்பாக ஒவ்வொரு தனி மனிதன் மத்தியிலும் எழுந்துகிட்டே தான் இருக்கு. ஒன்றிய அரசு இந்த டோல்கேட்டுகளை குறைக்காமல், அவற்றை முற்றிலுமாக நீக்காமல் தற்போது ஒரு புதிதாக ஒரு செயலில் ஈடுபட்டுட்டாங்க. அது மிகவும் வருத்தத்துக்கு அளிக்கும். அதாவது ஒரு புது வாகனம் பதிவு செய்யும் போதே அந்த வாகனத்திற்கான அந்த டோல்கேட் கட்டணங்களை முன்கூட்டியே செலுத்திவிட மாதிரி சில பல விஷயங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் டோல்கேட்டை முழுவதுமாக எடுத்துவிட்டு சேட்டலைட் மூலமாக லிங்குகளை கிரியேட் செய்து அதன் மூலமாக அந்த வாகனம் குறிப்பிட்ட ஒரு இடத்தை தாண்டி செல்லும் போது அந்த டோல் கணக்கை வந்து வசூலிக்கிறதுக்கும் சில பல டெக்னாலஜியில அவர்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதெல்லாம் வந்து பணம் வசூலிப்பு முறையில அரசு இவ்வளவு தீவிரம் காட்டுது. ஆனால் தனி மனிதனுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கா, அவனுடைய சம்பளம் உயர்ந்திருக்கா, அதெல்லாம் வந்து இந்த அரசியல் வந்து கவனிக்க தவறுகின்றன அப்படின்னு தான் தெரியுது. இதுதான் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுது. ஸோ இந்த நிலை தொடர்ந்தால் ஆம்னி பஸ்ஸுக்கு மட்டுமல்ல, சாமானியனுடைய கோமணமும் காற்றில் பறந்து செல்லும். ஏன்னா ஒவ்வொரு கம்பெனியில வேலை பார்க்கிறவரும் மிகப்பெரிய அழுத்தத்திற்குள்ளார்கள். சத்தமின்றி ஆள் குறைப்பு நடந்துட்டு இருக்கு, வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து கொண்டிருக்கு. இதையெல்லாம் பற்றி பேச ஆளும் தரப்பு மறுக்கிறது. இது வந்து ஒரு மிகப்பெரிய எரிச்சலை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொண்டு வருது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் மத்திய மாநில அரசுகள் இந்த டோல்கேட் விஷயத்துல மிக ஒன்றிணைந்து ஒரு முடிவை கொண்டு வரணும். இது தொடர்ந்தால் சாமானியனுடைய கோமணம் மீண்டும் மீண்டும் உருவப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.